தொலைத்த வாழ்வு. தொலைத்த வாழ்வு. கலப்படமில்லா காற்று, கலப்படமில்லா குடிநீர், கலப்படமில்லா பொருட்கள், கலப்படமில்லா உணவு, கலப்படமில்லா இயல்பு, கலப்படமில்லா ஆற்றல், கலப்படமில்லா உணர்வு, கலப்படமில்லா வாழ்வு, கலப்படமில்லா கலைகள், கலப்படமில்லா கவிதை யாவையையும் இன்று அடைவு வைத்து அழித்து, கலப்படமில்லா காற்று, கலப்படமில்லா குடிநீர், கலப்படமில்லா பொருட்கள், கலப்படமில்லா உணவு, கலப்படமில்லா இயல்பு, கலப்படமில்லா ஆற்றல், கலப்படமில்லா உணர்வு, கலப்படமில்லா வாழ்வு, கலப்படமில்லா கலைகள், கலப்படமில்லா கவிதை யாவையையும் இன்று அடைவு வைத்து அழித்து, நாகரீகம் நவீனத்தில் நம்பிக்கை என வளர்ந்து, நாமம் அடையாளம் தனித்துவம் தூய்மை மறந்து, நாமம் அடையாளம் தனித்துவம் தூய்மை மறந்து, தேவையில்லை எம்மண்ணுக்கு ஏற்ற வாழ்வு என திரிந்து, தேவையில்லை எம்மண்ணுக்கு ஏற்ற வாழ்வு என திரிந்து, வேர்வையினை சிந்தி விளைந்ததை புறக்கணித்து, வேர்வையினை சிந்தி விளைந்ததை புறக்கணித்து, சுற்றி சுக வாழ்வை தொடர்ந்து, சுற்றி சுக வாழ்வை தொடர்ந்து சோம்பலுற்று, தொற்றா நோயை சொந்தம் என் துணையென்று, தொற்றா நோயை சொந்தம் துணையென்று இன்று சூழ்ந்து தொற்றும் நோய் மாய்க்க நம் தொன்மை வாழ்வின் மேன்மை தேர்ந்து நிற்கின்றோம். தொற்றா நோயை சொந்தம் துணையென்று இன்று சூழ்ந்து தொற்றும் நோய் மாய்க்க நம் தொன்மை வாழ்வின் மேன்மை தேர்ந்து நிற்கின்றோம். அது திரும்பி வாராது, அது திரும்பி வாராது. அதை மீட்டு முற்றாய் நாம் முகிழ முடியாது. நஞ்சூறியுள்ள முற்றம் கடல் வானம் முறைக்க முழித்தென்ன குற்றம் தான் செய்தவென்றோம். நஞ்சூறியுள்ள முற்றம் கடல் வானம் முறைக்க முழித்து என்ன குற்றம் தான் செய்தமென்றோம். இம்மண்ணுக்கு உகந்த வாழ்வை விட்டது குற்றம், இம்மண்ணுக்கு உகந்த வாழ்வை விட்டது குற்றம். விழுமியம் மறந்து மேன்மை கெட்டது குற்றம். கேட்டு வெளி நெறிமுறைகள் தொட்டது குற்றம். தொடர்பில்லா கலப்பினங்கள் நட்டது குற்றம். நம் முயல்வின் வேர் விழுதும் பட்டது குற்றம். பறந்து வரும் பணமென்று வெட்டியானதும் குற்றம். மிகு குற்றம் நாம் புரிந்து கலப்படம் நஞ்சு கலந்த நவீன வாழ்வில், கலப்படம் நஞ்சு கலந்த வாழ்வில் உழலுகிறோம். உணர்ந்தாலும் மாறாது நம் மட்டம். கலப்படமில்லா காற்று, கலப்படமில்லா குடிநீர், கலப்படமில்லா பொருட்கள், கலப்படமில்லா உணவு, கலப்படமில்லா இயல்பு, கலப்படமில்லா ஆற்றல், கலப்படமில்லா உணர்வு, கலப்படமில்லா வாழ்வு, கலப்படமில்லா கலைகள், கலப்படமில்லா கவிதை யாவையையும் இன்று அடைவு வைத்து அழித்து, நாகரீகம் நவீனத்தில் நம்பிக்கை என வளர்ந்து, நாமம் அடையாளம் தனித்துவம் தூய்மை மறந்து, தேவையில்லை எம்மண்ணுக்கேற்ற வாழ்வென திரிந்து, வேர்வையினை சிந்தி விளைந்ததை புறக்கணித்து, சுற்றிச் சுகவாழ்வை தொடர்ந்து சோம்பலுற்று தொற்றா நோயைச் சொந்தம் துணையென்று இன்று சூழ்ந்து தொற்றும் நோய் மாய்க்க நம் தொன்மை வாழ்வின் மேன்மை தேர்ந்து நிற்கின்றோம். அது திரும்பி வாராது. தொன்மை வாழ்வின் மேன்மை தேர்ந்து நிற்கின்றோம், அது திரும்பி வாராது. அதை மீட்டு முற்றாய் நாம் முகிழ முடியாது. நஞ்சூறியுள்ள முற்றம் கடல் வானம் உரைக்க முழித்தென்ன குற்றம்தான் செய்தமென்றோம். இம்மண்ணுக்கு உகந்த வாழ்வை விட்டது குற்றம். விழுமியம் மறந்து மேன்மை கெட்டது குற்றம். கேட்டு வெளி நெறி முறைகள் தொட்டது குற்றம். தொடர்பில்லா கலப்பினங்கள் நட்டது குற்றம். நம் முயல்வின் வேர் விழுதும் பட்டது குற்றம். பறந்து வரும் பணம் வென்று வெட்டியானதும் குற்றம். மிகு குற்றம் நாம் புரிந்து கலப்படம் நஞ்சு கலந்த நவீன வாழ்வில் உழலுகிறோம். உணர்ந்தாலும் மாறாது நம் மட்டம். உழலுகிறோம், உணர்ந்தாலும் மாறாது நம் மட்டம். கலப்படம் நஞ்சு கலந்த நவீன வாழ்வில் உழலுகிறோம், உழலுகிறோம், உணர்ந்தாலும் மாறாது நம் மட்டம்.